கீரை வந்து ரொம்பவே ஹெல்த்தி நமக்கு. எல்லா வகை கீரையும் நம்ம சேர்த்துக்கணும். நம்ம வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு தடவை கீரை கண்டிப்பாக சேர்க்கணுங்கிறாங்க. கீரையை வந்து கடைவோம், பொரிப்போம், அப்புறம் கூட்டு வைப்போம். இந்த மாதிரி எது வேணால் பண்ணலாம். சில பேர் சாம்பாரும் வைப்பாங்க. சாம்பார் வைக்கிறது மெயினாக வந்து பாலாக்கீரையில் தான் வைப்பாங்க. இன்றைக்கி நம்ம பாலாக்கீரையில் தான் சாம்பார் வைக்க போகிறோம். கீரையை நல்லா ஆஞ்சிட்டு அதுக்கு முன்னாடி நம்ம வந்து துவரம் பருப்பை வந்து ஒரு குக்கரில் போட்டு கழுவிட்டு போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் எண்ணெய், தண்ணி விட்டு குக்கரை வந்து மூடி போட்டு அந்த பருப்பு வேகிற வர ஒரு ரெண்டு மூணு விசில். இந்த சென்னையில் இருக்க தண்ணிக்கு வந்து ஒரு ரெண்டு விசிலுக்கு மேலே விட்டால் தான் கொஞ்சம் பருப்பு வேகுது. நான் வந்து விசில் விட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் சைடில் நம்ம புளியையும் வந்து ஊற போட்டுடலாம். இங்கிட்டு குழம்புக்கு தேவையான பூண்டு, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் நம்ம வந்து நறுக்கி வச்சுக்கலாம். இப்போ கீரையும் கழுவிட்டு நறுக்கி வச்சாச்சு. பருப்பும் வெந்துருச்சு, நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நம்ம குழம்பு பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு வந்து ஒரு பேனில் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, சீரகம், உளுந் உளுந்தம்பருப்பு, அப்புறம் வெந்தயம் இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் பச்சை மிளகா உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒன்று தான் சேர்த்துருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை, பூண்டு எல்லாம் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். அப்புறம் வந்து பெரிய வெங்காயம் நறுக்கியிருந்தோம் இல்லையா, அந்த வெங்காயத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ரெண்டு தக்காளி, நம்ம புளி கொஞ்சம் சேர்க்கறதுனால ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கீரை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கீரை வந்து எவ்வளோ பார்க்குறதுக்கு இருந்தாலும் வதக்கி விட்டதுக்கப்புறம் இத்துணூண்டா போயிடும். ஸோ நீங்கள் வந்து குழம்பு வைக்கணும் அப்படிங்கும்போது ஒரு கட்டு பாலாக்கீரையுமே சேர்த்துக்கோங்க. நிறைய பேர் சாப்பிடும்போது சாம்பாரும் நரைக்கணும்னா ஒரு கட்டு ஃபுல்லாக சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க இதில். அப்புறம் நம்ம சாம்பார் தூள், நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம சாம்பார் தூள் விட்டுட்டு கொஞ்சம் உப்பும் சேர்த்துட்டு தண்ணியும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா வந்து கூட்டு மாதிரி கொஞ்சம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம மூடி போட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சிடலாம். அதுக்கிடையில் நம்ம புளியை ஊற வச்சுருந்தோம்ல, அது ஊறி இருக்கும். அதை நல்லா வந்து இது பண்ணி அந்த தண்ணி எடுத்து இந்த கொதிக்கிற அந்த சாம்பாரில் அப்படியே ஊற்றிட வேண்டியதுதான். ரொம்ப புளி ஊற்ற வேண்டாம், ஆல்ரெடி நம்ம ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கோம். இப்போ வந்து மூடி போட்டு நல்லா கொதிக்கிற அளவுக்கு விட்டுருங்க. கொதித்த உடனே நம்ம வந்து இப்போ பருப்பு கலந்துடலாம். பருப்பு வேக வச்சு வச்சுருந்ததில் அந்த அளவு பருப்பை கலந்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ அது கொதிக்கும் போது நம்ம வந்து தாளித்து தான் விட போகிறோம். நம்ம வழக்கமாக தாளிக்கிற மாதிரி தான் பெருங்காயத்தை வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தாளிச்சு விட்டுறலாம். அ கொத்தமல்லி தழை போடணும்னு அவசியம் இல்ல. ஏன்னா ஆல்ரெடி இது வந்து பாலாக்கீரை குழம்பு தான். இருந்தாலும் நாங்க வந்து சும்மா போட்டோம். கொஞ்சம் பெருங்காயத்தூளையும் அதில போட்டுட்டு, எங்க அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, பெருங்காயத்தூள வந்து சாம்பார் மேல ஊத்திட்டு, சைட்ல தாளிச்சு அப்படியே அந்த பெருங்காயத்து மேலேயே கொட்டிடணும்பாங்க. அப்பதான் நல்லா வாசனையா இருக்கும்னு. இப்ப இதில வந்து நம்ம வந்து சீரகம், அ சில பேர் வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம் எல்லாம் சேர்த்து தாளிப்பாங்க. அம்மா வந்து அன்னைக்கு சீரகமும், வத்தலும் மட்டும் போட்டு தாளிச்சு, அந்த பெருங்காயத்தையும் கொட்டியிருந்ததில அது மேலேயே ஊத்திட்டாங்க. நல்லா மணக்க மணக்க சூப்பரா இருந்துச்சு. குழம்பும் செம்ம டேஸ்ட்டா இருந்தது. நல்ல ஒரு சுட சுட ரைஸோட கொஞ்சம் நெய் விட்டு, இந்த பாலாக்கீரை ம் சாம்பார வந்து ஊத்தி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டா இருக்கும். சாம்பார்னாலே, பருப்புனாலே வந்து நெய் விட்டு சாப்பிடும்போது அது ஒரு தனி டேஸ்ட்டு. நல்லா சுட சுட சாதத்தில நெய் விட்டு இதே மாரி கீரை குழம்ப வச்சு சாப்பிட்டு பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. பாய்.